மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைந்த மாணவர்கள், அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு +2 பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைந்த மாணவர்கள் அவங்க ஜூன் ஜூலையில் நடைபெறக்கூடிய அந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். பள்ளி மாணவர்கள், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுதி தோல்வி அடைந்த மாணவர்கள் அல்லது எக்ஸாமுக்கு போகாத மாணவர்கள், ஒரு பாடம், ரெண்டு பாடம், மூணு பாடம், நான்கு பாடம், அஞ்சு பாடம், ஆறு பாடமும் தோல்வி அடைந்தவர்கள் அவங்க விண்ணப்பிக்கலாம். பள்ளி மாணவர்கள் நேரடியாக அவங்க எந்த ஸ்கூலில் படித்தாங்களோ, எந்த பள்ளியில் படித்தாங்களோ அந்த பள்ளிக்கு போய் விண்ணப்பிக்கலாம். தனித்தேர்வர்கள், அதாவது ஸ்கூலுக்கே போகாமல் தனியாக வீட்டிலேருந்து படித்து ப்ரைவேட்டாக படித்து எழுதினவங்க அவங்க தனித்தேர்வர்கள், அதுக்காக அமைக்கப்பட்டுள்ள அந்த சேவை மையங்களுக்கு போய் விண்ணப்பிக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைந்த மாணவர்கள் அவங்க படித்த பள்ளிக்கு போயிட்டு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையில இருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரைக்கும் அந்த டைமுக்குள்ள அவங்க விண்ணப்பிக்கலாம். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனியாக படித்து எழுதுறவங்க அந்த சேவை மையங்களுக்கு போய் விண்ணப்பிக்கலாம். தனித்தேர்வர்கள், அதாவது பிரைவேட் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேவை மையங்கள் எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு D G E dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதளத்தில் இருக்குது. அந்த சேவை மையங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைச்சிருக்காங்க. அங்கே போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பள்ளி மாணவர்கள் அவங்க படித்த பள்ளிக்கு போய் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் ரூபாய் ஐம்பது ரூபாய், ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபாய். நீங்கள் எத்தனை பாடத்தில் தேர்ச்சி பெறலை அப்படின்றத பொறுத்து அது ரூபாய் பார்த்துக்கோங்க. ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபாய் தேர்வு கட்டணம். இதர கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கட்டணம். ஆன்லைன் பதிவு கட்டணம் ஒரு எழுபது ரூபாய். ஸோ ஒரு பாடத்துக்கு ஐம்பது ரூபாய், இதர கட்டணம் ஒரு முப்பத்தஞ்சு, ஆன்லைன் பதிவு கட்டணம் ஒரு எழுபது. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பள்ளியில் கொடுத்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிச்ச பின்னாடி பள்ளியிலேருந்து உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. அந்த சீட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியும். அது பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டைமுக்குள்ள விண்ணப்பிக்க தவறியவர்கள் பார்த்தீங்கன்னாக்க மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை, நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, அந்த ரெண்டு நாள் சிறப்பு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல விண்ணப்பிக்கலாம். அதுக்கு சிறப்பு அனுமதி கட்டணமா ரூபாய் ஆயிரம் கட்டணும். அது பார்த்துக்கோங்க. பள்ளி மாணவர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்ச மாணவர்கள் அந்த சிறப்பு அனுமதி கட்டணம் ஆயிரம் ரூபாய் கட்ட தேவையில்ல, மற்றவங்க எல்லாரும் கட்டணும். தேர்வு கூட அனுமதி சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா D G dot T N dot G O V dot I N அதில் விடுவாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆல் டிக்கெட்டை. தேர்வு கால அட்டவணையும் கொடுத்துருக்காங்க, டைம் டேபிளும் கொடுத்துருக்காங்க. டைம் டேபிள் நீங்கள் ஒரு முறை நீங்கள் எந்த பாடத்தில் தேர்ச்சி பெறல, அந்த பாடம் என்னைக்கு, தேர்வு என்னைக்கு அப்படின்றது அந்த டைம் டேபிள் டேட் எல்லாம் பார்த்துக்கோங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு தோல்வி அடைஞ்சவங்க அல்லது பதினோராம் வகுப்புல தோல்வி அடைஞ்சவங்க அவங்களும் இதுக்கு சேர்த்து விண்ணப்பிக்கணும். அது பார்த்துக்கோங்க. பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு எல்லா பாடத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தா மட்டும்தான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சதா அர்த்தம், மேல்நிலை கல்வி முடிச்சதா அர்த்தம். அதனால வந்து பதினோராம் வகுப்பு ஆறு சப்ஜெக்ட், பன்னெண்டாம் வகுப்பு ஆறு சப்ஜெக்ட், மொத்தம் பன்னெண்டு சப்ஜெக்ட்டும் தேர்ச்சி பெற்று இருக்கணும். அது பாருங்க. ஸோ தேர்வு கால அட்டவணை கொடுத்துருக்காங்க, அதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு தோல்வி அடைந்தவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு பதினோராம் வகுப்பு தோல்வி அடைஞ்சவர்கள், இவங்க எல்லாருமே பள்ளி மாணவர்களாக இருந்தால் படிச்ச அந்த பள்ளியில போய் விண்ணப்பிங்க. தனித்தேர்வுகளாக இருந்தால் அந்த சேவை மையங்களில் போய் விண்ணப்பிங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகள். நன்றி.